குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
கர்நாடக மாநிலம் Kaveri நீர்பிடிப்பு பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் கபினி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு 25,000 கன அடி நீர் Kaveri ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. இதனால் தமிழக பகுதிக்கு படிப்படியாக நீர்வரத்து அதிகரிக்க துவங்கியுள்ளது. தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவில் நேற்று 6,000 கன அடியாக இருந்த நீர்வரத்து தற்பொழுது 16,000 கன அடியாக உயர்ந்துள்ளது. இன்று மாலைக்குள் 25,000 கன அடியாக நீர்வரத்து அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் Hogenakkal Kaveri ஆற்றில் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீர்வரத்து அதிகரித்ததால் இன்று காலை Hogenakkal அருவியில் குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகளை வெளியேற்றும் நடவடிக்கையில் மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டது. கரையோரம் இருந்த வியாபாரிகளும் அப்புறப்படுத்தப்பட்டனர். நடைபாதை நுழைவாயில், தொங்கு பாலம் உள்ளிட்டவற்றுக்கு பூட்டு போடப்பட்டது. இதனால் Hogenakkal வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர்.